அடுத்தவங்க கஷ்டத்தில் குளிர்காயில் ரோகிணிக்கு அவளுக்கு தானாகவே வச்சுக்கிட்டா ஆப்புங்கிற மாதிரி அவளோட அம்மா ஆக்சிடெண்ட் ஆகி கிடக்குறாங்க. அந்த ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டு முத்து அவங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்த்துறாங்க. கிருஷியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கிருஷ் வந்து ரோகிணி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு அம்மான்னு சொல்லி கத்துறான். என்ன அம்மான்னு சொல்லி சொல்கிறியே அப்படின்னு சொன்னோடனே, என்ன யார் அம்மான்னு சொல்லி சொன்ன அப்படின்ட்டு அப்படியே ரோகிணி முறைச்சி பார்த்தானே, இல்லை மீனம்மாவை தான் நான் அம்மான்னு சொல்லி கூப்பிட்டேன், அன்றைக்கி நீங்கள் என்னை தத்தெடுத்துக்க சொல்லி நீங்கள் விரும்புனீங்கல்ல, அதனால தான் அம்மான்னு கூப்பிட்டேன், அப்படி நான் கூப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி அப்படியே கிருஷ்ணுவும் ரோகிணியும் பேச பேச பார்த்துட்டு அப்படியே பேச்சை மாற்றிட்றான். ஆனால் ரோகிணி வந்து ரோகிணி தான் உண்மையான அம்மாங்கிறது கிருஷுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இவங்களுக்கு யாருக்கும் முத்து சொல்கிறாரு எல்லாத்துக்கிட்டேயுமே, கிருஷ் பார்த்துட்டு இருந்த பாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிட்டாங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன், அதனால் ஹாஸ்பிட்டலில் கிறிஷை விட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டில் நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க, நானும் மீனாவும் போய் அவங்கள நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னானியா. ரோகிணிக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியல, அழுகவும் முடியல, என்னத்த பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறா. இதில் வேறு ரோகிணி ஸ்டோர் ரூமில் மனோஜ்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் நான் வந்து எனக்கு ஒரு பியூட்டிஷியன் இது இருக்குது, மேக்கப்புக்கு நான் கிளம்புறேன், அங்கே வந்து எனக்கு தனியாக ரூம் போட்டிருக்காங்க, அங்கே நீ வா, அப்படியே சு சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு நாளைக்கு ஜாலியாக இருந்த மாதிரி இருக்கும்னு வேறு மனோஜ் கூப்பிட்டுட்டு இருந்தான். அவன் வந்து அம்மாவை கே கேட்காம நான் எங்கேயும் வரமாட்டேன், எப்படி நான் ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் ரூமில் லீவ் போட்டு வந்தால் அம்மா திட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நீ எப்போ பார்த்தாலும் அம்மா பிள்ளையாவே இரு, என்னை சந்தோஷத்தை கொடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை சண்டை போட்டுட்ருக்கிறப்ப இப்போ புதுசாக வந்து ஜாயின் பண்ண பொண்ணு வந்துட்டு, அக்கா நீங்கள் வந்து இப்படியே அண்ணனை விட்டிங்கன்னா அவங்க அம்மா பேச்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க, அதுக்கு ஒரு நான் லேகியம் இருக்குது, அந்த லேகியம் வாங்கிட்டு வந்து தரேன், அந்த லேகியத்தை அண்ணனுக்கு பாலில் கலந்து கொடுத்தீங்கன்னா அந்த பாலை குடித்தாருன்னா அவர் எப்போ பார்த்தாலும் உங்கள் ஞாபகத்துலேயே சுற்றிட்டு அலைவார், அது கண்டிப்பாக நடக்குதுக்கா சத்தியம் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இவ தான் ரோகிணி தான் மை மந்திரம் பொய் பேசுகிறது, சாமியார் சொல்கிறது எல்லாமே கேட்டுட்டு ஆடுறவளாச்சே, சரி நீ சொல்லு கொண்டு வந்து கொடு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற இருக்கிறா. ஆனால் இவள் ஆயிரத்தெட்டு தப்பு செஞ்சாலும் அந்த தப்பு ஒத்துக்க மாட்டான்ட்டு அடுத்தவங்களையே எப்படி நம்ம தப்பு பண்ண வைக்கலாம் அப்படின்னு எண்ணத்தில் தான் அலையிறாளே ஒழிய தான் தப்பை ஒத்துக்கிட்டு நான் பொய் பேசினவ தான், நான் இப்படி தான் நடந்துக்கிட்டேன்னு முதல்ல நடந்த உண்மையை எல்லாத்தையும் சொல்லி மனோஜ்கிட்ட மன்னிப்பு கேட்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தான்னா நல்லாயிருக்கும். மீனாவோட தம்பி சத்யா வந்து வேலைக்கு இன்டர்வியூக்காக கிளம்பிட்டுருக்கிறான். அது வந்து அம்மா அம்மாவும் மீனாலுமே ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறாங்க. இது மாமாட்டே சொல்லியிருக்கா, அவர் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்புறான், நீ நல்லபடியாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி இந்த வேலை கிடைக்கும்னு சொல்லி ரெண்டு பேரும் வாழ்த்தி அனுப்புகிறாங்க. முத்து ஒரு சவாரிக்கு போகிறான். அவங்க வந்து பெ பெருமையாக பேசிட்டு வர்றாங்க. அப்போ வந்து பூ வேணும் தம்பி அப்படின்னா, இருங்க நான் பூ கடையை காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் மீனாவோட பூக்கடையில் பூ வாங்க வைக்கிறாரு. அதில் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை மாதிரி நடந்துக்கிட்டு பேசிகிட்ருக்காங்க.
ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்கனால அவன் பக்கத்தில் பூ வாங்க வந்தவங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு எங்களுக்காக சண்டை பண்ணிக்கிறீங்க, அவங்க சொன்ன விலைக்கே நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி பூ வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ பூ வாங்கிட்டு கிளம்புறப்ப சீதாவை கூட்டிக்கிட்டு அருணும் வராப்படி. அருணும் சீதா முத்துவும் ரொம்பவே முறைச்சிக்கிறாங்க. சீதா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். அக்கா இன்னுமே இவங்க ரெண்டு பேரும் இப்படியே முறைச்சிக்கிட்டு இருந்தால் என்னக்கா பண்ணுறது அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் நினைக்காத, எது எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீ சந்தோஷமாக இருந்தாவே போதும் அப்படின்ட்டு சொன்னோடனே அருண் கிளம்பிடுறான். நான் நைட் டியூட்டி இருக்குது, அதனால் அம்மா வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லி சீதா சொன்னால் அதனால் கொண்டு வந்து விட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனால் முத்து வந்து கேட்குறா அப்படி, சீதா நீ மீ சீதா நல்லா இருக்கியா நீ, அவன் நல்லபடியாக வச்சுருக்கிறானா இல்லை எல்லாத்துக்கிட்டையும் மொ முரட்டு காட்டுற மாதிரி காட்டிகிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை மாமா நல்லா தான் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, சரி நல்லா இருந்தேன்னா சரி அதே எனக்கு சந்தோஷம் அப்படின்ட்டு, சரி நான் சவாரி காரங்க வெயிட் பண்ணுறாங்கன்ட்டு முத்து கிளம்பிடுறான். முத்து சவாரி முடிச்சுட்டு வர்றப்ப தான் அவங்க அப்பாவை வழியில் பார்த்துட்டு அவங்க அப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு வர்றப்ப தான் இங்கே ரோகிணியோட அம்மா ஆக்சிடெண்ட் ஆகி கிடக்கிறத பார்க்குறான். அந்த தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி விட்றான் முத்து வந்து. முத்து எத்தனை தான் எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சாலும் கடைசியில் அவனை ஏன் கெட்டவன்னு சொல்லி சொல்கிறதுக்காகவே விஜயா இருக்கிறான். அந்த விஜயானால் அவனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது. அந்த விஜயாவுக்கு வர்ற ஆபத்தை மீனாவை தான் தடுத்து நிறுத்த போகிறா.
விஜயாவுக்கு பெரிய ஆபத்து வரப்போகுது. அந்த ஆபத்துலேருந்து மீனா தான் விஜயாவை காப்பாற்றுவா. அப்படின்னாச்சிக்கு காப்பாற்றுனதுக்கப்புறம்னாச்சி மீனா விஜயா திருந்தி மீனாவை ஏற்றுக்குவான்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.